Paper mills road. பொதுவாகவே எல்லோருமே அடக்கடவுளே, அது ஒரு பொதுவான வார்த்தையாக எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. கடவுள், கடவுளை காட்டு என்றால் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படி கேட்குற? கடவுள் இருக்காரு நம்பு அப்படின்னு பலர். கடவுள் இல்லை, அதனால்தான் நான் காட்ட சொல்லு என்றேன். நீ காட்டுவியா என்று அவர் கேட்டார். ஓ, நான் காட்டுகிறேன் என்று. எங்கே இருக்கு காட்டு அப்படின்னா, மேலேயும் கீழையும் பார்க்காத, நான் கையில் மூடி வச்சிருக்கேன் கடவுளை, திறந்து காட்டினா உனக்கு தெரிஞ்சிரும்னாரு. இங்கே கையை திறந்து காட்டு. கையை திறந்து காமிச்சாரு. இந்த பார், கையை திறந்து வச்சாரு. ஒன்றுமே இல்லை. அதுதான் கடவுள். கடவுள் தன்னை எப்பொழுதுமே இருப்பதாக வெளிக்காட்ட மாட்டார். இருந்தால்தானே வெளிக்காட்ட முடியும், இல்லாததை எப்படி காட்ட முடியும்? இதோ வானத்தை பார்க்கிறோம், நிலவை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், சூரியனை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், எல்லாமே இருக்கிறது. ஒளி தருகிறது, காற்று இருக்கிறது, நமக்கு தெரிகிறது, வெப்பம் தெரிகிறது, பூமி இருக்கிறது, கடல் இருக்கு, மலை இருக்கு, எல்லாமே இருக்குது. அப்ப கடவுள் எது? அந்த கேள்வி வரும்பொழுது எல்லாரும் திகைக்கிறார்கள். நீ ஒரு நாத்திகனா, உனக்கு கடவுள் இல்லையா, நீ நரகத்திற்குத்தான் போவாய். கடவுளை பழிப்பவன் நரகத்திற்குத்தான் போவான். அது சரி, நரகத்துக்கு போவான். நரகம் எங்கேயா இருக்கு சொல்லியா அப்படின்னா செத்த பிறகுதான் தெரியும். ஏய், யார் யார் செத்து இருக்காங்கன்னு சொல்லு, எந்த நரகத்தில் இருக்காங்கன்னு சொல்லு, அது எந்த ஊருன்னு சொல்லு அப்படின்னா ஏ போடா அப்படின்ட்டு போயிடுவான். காரணம் அவங்களுக்கு தெரியாது. சொர்க்கம் நரகம் என்கிறது ஒரு சும்மா ஒரு பெயர் தான், அப்படி சொல்லி பயமுறுத்துறது தான். ஆனால் உண்மையிலே கடவுள் இருக்கா என்றால் இல்லை, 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 இல்லவே இல்லை. ஏன் அது அவ்வளவு ஆணித்தரமாக இல்லை என்று சொல்கிறீர்கள் என்றால், இல்லாததை இல்லை என்று தானே சொல்ல வேண்டும். இருப்பதை இருப்பதை நாம் காட்ட முடியும், இல்லாததை இல்லை என்று தானே சொல்ல முடியும். எங்கேருந்து காட்டுவது? காட்டு காட்டு என்றால் கை மூடித்தான் திறந்து காட்டணும். ஆனால் அது ஒரு பொதுவான நம்பிக்கை தான், எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தை.
கடவுள் உன்னை தண்டிப்பார், கடவுள் உன்னை காப்பாற்றுவார், கடவுளை நீ வழிபட்டால் உனக்கு எல்லா வரமும் தருவார், பொருள் தருவார், குழந்தை தருவார், எங்கிருந்தியே அதெல்லாம் தருவார். அப்படி ஒரு நம்பிக்கை தான். அப்படித்தான் காலத்தை எல்லாருமே கடத்தி செல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அம்மன் கோயிலுக்கு போனால் வேண்டிக்குவாங்க, எனக்கு என் பையனுக்கு வந்து குழந்தையே இல்லை, என் பேரனுக்கு குழந்தையே இல்லை, என் பேத்திக்கு திருமணமே ஆகலை அப்படின்லாம் வேண்டிக்குவாங்க. இப்படிதான் உலகம் இருக்கிறது. அது ஒரு பொருள் பொது நம்பிக்கையாக இருக்கிறது. காட்டு என்றால் காட்ட மாட்டார்கள், சொன்னால் நம்ப மாட்டார்கள். அதனால்தான் தந்தை பெரியார் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன். அது உண்மையான வார்த்தை தான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் இருந்தால் சொல்லணும், காட்டணும், நம்ப வைக்கணும். இல்லையே, அது ஒரு அயோக்கியத்தனமான செயல் தானே. அவர் மட்டுமா சொன்னார்? ரெண்டாயிரம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கௌதம புத்தர் சொன்னார், மகாவீரர் சொன்னார், பிரகஸ்பதி சொன்னார். எத்தனையோ பேர் இல்லை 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 இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்கவங்கெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். காட்டுன்னா காட்ட முடியாது, அப்புறம் எப்படி? அது வெறும் நம்பிக்கை. நம்பிக்கையெல்லாம் உறுதிப்படுத்த முடியாது. நான் வந்து ஒரு வேலையை பார்த்தா எனக்கு கூலி கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. நான் வெளிநாட்டுக்கு போகணுன்னா ஒரு பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு போனோன்னா வெளிநாட்டுக்கு போகலாம், அது உறுதி, நம்பிக்கை அல்ல. வெறும் நம்பிக்கை வந்து பாழாங்கல் தான், கல் போலது தான். அது அசையாது, பேசாது, எதுவும் சொல்லாது. அப்படித்தான். நான் வந்து கடுமையாக பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். இல்லாததை இல்லை என்று சொல்வது எப்போதுக்குமே நான் தயங்க மாட்டேன். பலருக்கு கோபம் வரும், நீ என்ன இப்படி பேசுகிற, உன்னால் வந்து நம்ம வாதிடலாமா அப்படின்னு. முட்டாள்கள் தான் வாதிடுவார்கள், அறிவாளிகள் வாதிட மாட்டார்கள், அமைதியாக போய்விடுவார்கள். அப்படித்தான் நானும் போகிறேன்.